அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பெரியபுராணம் குறித்து தகவலை பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர் சேக்கிழார், பாவகை விருத்தப்பா, சமயம் சைவம் சார்ந்த நூல், காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. இதில் இருக்கக்கூடிய காண்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 2 காண்டங்களை கொண்டது. சருக்கம் 13. காண்டத்துக்குன்னு தனியாக பெயர்லாம் ஒன்றும் பெரிய புராணத்தில் இடம்பெறலை. அவங்க வந்து முதற் காண்டம், இரண்டாவது காண்டம் அப்படின்னு வகைப்பாடு செஞ்சுருக்காரு சேக்கிழார். முதல் காண்டத்தில் 5 படலங்களுடைய பெயரை வந்து சொல்கிறாரு. முதல் படலமாக, மன்னிக்கணும், முதல் சருக்கமாக திருமலை சருக்கம் 349 பாடல்களை கொண்டது. இரண்டாவது சருக்கம் வந்து தில்லைவாழ் அந்தணர் சருக்கம் 201 பாடல்கள். அந்த 201 பாடல்களில் 7 அடியார்களுடைய வரலாறு இடம்பெறுது. மூன்றாவது சருக்கம் இலை மலிந்த சருக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா 422 பாடல்களை கொண்டது. இதுலேயும் 7 அடியார்களுடைய வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றுள்ளது. நான்காவதாக மும்மையால் உலகாண்ட சருக்கம் 298 பாடல்களை கொண்டது. 6 அடியார்களுடைய வாழ்க்கையை மையமிட்டது. ஐந்தாவதாக திருநின்ற சருக்கம் 633 பாடல்களை கொண்டது. இதுலேயும் 7 அடியார்களுடைய வாழ்க்கை வரலாறு பேசப்பட்டுள்ளது. இரண்டாவது காண்டத்தில் 8 சருக்கங்கள் இடம்பெறுது. அதில் முதல் சருக்கமாக வம்பரா வரிவண்டு சருக்கம். இதில் 1734 பாடல்கள், 6 அடியார்களுடைய வாழ்க்கை வரலாறு. இரண்டாவதாக வார்கொண்ட வனமுலையால் சருக்கம். இது வந்து 303 பாடல்களை கொண்டது, 6 அடியார்களுடைய வரலாறு. மூன்றாவதாக பொய் அடிமை இல்லாத புலவர் சருக்கம் 115 பாடல்களை கொண்டது, 8 அடியார்களுடைய வாழ்க்கையை பேசுது. அடியார்களுடைய எண்ணிக்கையில் 8 அடியார்களுடைய வாழ்க்கையை பேசக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது காண்டத்தில் இடம்பெற்ற மூன்றாவது சருக்கம் தான் பொய் அடிமை இல்லாத புலவர் சருக்கம். அதே மாதிரி பாடலுடைய எண்ணிக்கை அடிப்படையில் அதிகமாக இடம்பெற்ற பாடல்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வம்பரா வரிவண்டு சருக்கம். அதுதான் 1734 பாடல்களை கொண்டது. நான்காவதாக கரை கண்டன் சருக்கம் 41 பாடல்களை கொண்டது, 5 அடியாருடைய வரலாறு சொல்லுது. ஐந்தாவதாக கடல் சூழ்ந்த சருக்கம் 47 பாடல்கள், 5 அடியார்களுடைய வரலாறு. பத்தராய் பணிவார் சருக்கம் 24 பாடல்கள், 7 அடியார்களுடைய வாழ்க்கை வரலாறு. ஏழாவதாக மன்னிய சீர் சருக்கம் 58 பாடல்கள், 7 அடியார்களுடைய வாழ்க்கை வரலாறு. எட்டாவதா வெள்ளை யானை சருக்கம் 53 பாடல்கள், ஒரு அடியாருடைய வாழ்க்கை வரலாறு. அடியாருடைய வாழ்க்கை வரலாறு பேசாத சருக்கம் எது அப்படின்னா முதல் சருக்கம் தான் திருமலை சருக்கம். மீதி எல்லா இடத்துலையுமே அடியார்களுடைய வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றிருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 4278 பாடல்கள் தான் அந்த கணக்கினுடைய இந்த சருக்கங்களுடைய அடிப்படையில் வருது. முதல் சருக்கமாக திருமலை சருக்கத்தை பார்க்குறோம். இறுதி சருக்கமாக வெள்ளை யானை சருக்கம். பாடலுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ 4286 பாடல்கள் அப்படின்ற ஒரு தகவலை சில இலக்கிய வரலாறுகள் முன்வைக்கிறது. ஆனால் அந்த கணக்கின் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட 8 பாடல்கள் குறைகிறது. இன்னொரு சில நூல்களில் பார்க்குறப்போ 4281 பாடல்கள் அப்படின்ற தகவலையும் முன்வைக்கிறாங்க. பெரிய புராணத்திற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ திருத்தொண்டர் மாக்கதை, சைவ சமயத்தின் சொத்து, சைவ உலகின் விளக்கு, எடுக்கும் மாக்கதை, திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம் சேக்கிழார் தான் அந்த பெயரை வந்து வைக்கிறாரு. பெரிய புராணத்திற்கு எழுந்த உரை அப்படின்னு பார்க்குறப்போ CK Subramaniya Mudaliar வந்து உரை செஞ்சுருக்காங்க. ஆசிரியருடைய குறிப்பு, சேக்கிழார் வந்து அனபாய சோழனிடம் அமைச்சராக இருந்தவர் தான். இவர் பிறந்த ஊர் வந்து குன்றத்தூர், தொண்டை நாட்டை சார்ந்தது. இப்போ வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊராக குன்றத்தூரை கருதுகிறோம். காலம் வந்து இவருடைய காலம் 12ஆம் நூற்றாண்டு. இவருடைய இயற்பெயர் வந்து ராமதேவன் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வெட்டில் ராமதேவர் அப்படின்ற அந்த பேரும் இருக்குது. இவருக்கு வழங்கிய பெயர், அதாவது இட்ட பெயர், வீட்டில் சொன்ன பெயர் எது அப்படின்னு பார்த்தோம்னா அருண்மொழி தேவர். ஆனால் சில இடங்களில் இயற்பெயர் அப்படின்னு நம்ம அருள்மொழி தேவர் அப்படின்றத பார்ப்போம். ஆனால் அந்த மதுசா விமலானந்த் அவருடைய இலக்கிய வரலாறு மட்டும் இது இட்ட பெயர் அப்படின்னு அருள்மொழி தேவரை மையப்படுத்துகிறாரு. மற்ற எல்லா நூல்கள்லையும் இயற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இயற்பெயர் அப்படின்றது ராமதேவன் அப்படின்ற தகவலை அவர் குறிப்பிடுறாரு. இவருக்கு வழங்கக்கூடிய பட்ட பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ உத்தம சோழ பல்லவன். சேக்கிழாருக்கு என்னென்ன பெயர்லாம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா தொண்டர் சீர் பரவுவார். இது வந்து பெரிய புராணம் பாடினதுனால அவருக்கு அந்த பெயர் வருது. சேக்கிழார், தெய்வ புலவர், மாதேவடிகள், ராமதேவர், இதெல்லாம் சேக்கிழாருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். இவர் இயற்றிய நூல் வந்து மூன்று சொல்கிறாங்க. பெரிய புராணம், திருத்தொண்டர் புராண சாரம், திருப்பதி கோவை, இந்த 3 நூலை எழுதுந்தா குறிப்பு இருக்குது. பெரிய புராணம் எழுதுவதற்கு அடிப்படையாக இருந்த நூல்கள் வந்து 2. அதில் சுந்தரருடைய திருத்தொண்ட தொகை இதுதான் முதல் நூல். அதை பின்பற்றி நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்ட திருவந்தாதி அப்படின்ற நூல் எழுதுறாரு. அது வந்து வழி நூல். அப்போ சேக்கிழார் எழுதின பெரிய புராணம் ஒரு சார்பு நூல். இது ரொம்ப முக்கியமானது. முதல் நூல் வழிநூல், சார்பு நூல். திருத்தொண்ட தொகை சுந்தரர், திருத்தொண்ட திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி, பெரிய புராணம் சேக்கிழார். மறந்துடக்கூடாது. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா தனி அடியார்களுடைய 63 அந்த நாயன்மார்களுடைய வரலாறையும், புகையடியார்களாக 9 பேருடைய வரலாறு, 72 சிவனடியார்களுடைய வரலாற்றை கூறக்கூடிய ஒரு நூல் தான் இந்த பெரிய புராணம். அதில் அந்த 63 நாயன்மார்களை பற்றிய தகவல் வந்து பார்க்க போகிறோம்.
மனசால் வந்து கோயிலை கட்டினது 2 நாயன்மார். அதில் முதல்ல பூசலார், இவர் வந்து மனதாலே கோயிலை வந்து கட்டியிருக்காரு. ரெண்டாவதாக வரக்கூடிய நாயன்மாருடைய பேர் வந்து வாயிலார். இவரும் வந்து மனசுக்குள்ளே கோயிலை கட்டினார். அது மட்டும் இல்லாமல் கோயிலை கட்டினவங்க இவங்க 2 பேரும் மனசுக்குள்ளே கோயிலை கட்டினாங்க. இவங்க பொதுவாக கோயிலை கட்டினவங்க கோ செங்கட் சோழர், சிதம்பரம் உள்ளிட்ட பல கோயிலை வந்து இவர் கட்டியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காரியார், மூவேந்தர் மீது கோவை பாடி அதிலிருந்து வந்த பணத்தில் சிவன் கோயிலை கட்டியிருக்கார். கோயிலுக்கு தொண்டு செஞ்சவங்க, சிவன் கோயிலில் தொண்டு செஞ்சவங்க ஒரு 3 பேர் வராங்க. கணம்புல்லர், இவர் வந்து விளக்கரித்தவர். முருகன் பூமாலை கட்டியவர், அங்கே பூமாலை சிவனுக்காக கட்டின வேலையை பார்த்தாரு. திருநாளை போவார், தோல் வார் நரம்பு இது மாதிரி கோயில்களுக்கெல்லாம் கொடுத்து வந்தார். கோயில்களுக்கு உள்ளே செல்ல அனுமதி வாங்காதவர், அனுமதி இல்லாதவர், அனுமதி வந்து இவருக்கு மறுக்கப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்லையும் தோல் வார் நரம்பு இதெல்லாம் வந்து கோயில்களுக்கு கொடுத்துருக்காரு. மந்திரம் ஜபித்தோரில் 4 பேர். உருத்திர பசுபதியார், கழுத்தளவு நீரில் நின்று உருத்திர மந்திரம் ஜபித்தவர். சிறப்புலியார், திருவை தெழுந்து ஓதினவர். அதே மாதிரி சோமாசி மாறர், இவரும் திருவை தெழுத்து ஓதினவர் தான். திருமூலர் திருமந்திரம் பாடினவர். இவங்க எல்லாமே வந்து மந்திரத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தின் அடிப்படையில் ஓதன ஆட்கள் இந்த 4 பேர். அடியாருக்கு தொண்டு செய்தோர், சிவனுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்தவர்களுடைய பட்டியலில் ஒரு 10 பேர் வராங்க. அப்பூதி அடிகளார் அப்பரை வந்து வழிபட்டவர். கணநாதர் சம்பந்தரை வழிபட்டவர். புகழ் துணையார் பொற்காசு பெற்று தொண்டு செய்தவர். இடங்கழியார் அடியாருக்கு நெல் தந்து உதவியவர். நேசனார் அடியாருக்கு ஆடை நெய்து தந்தவர். நரசிங்க முனை அரையனார் அடியாருக்கு அன்னமிட்டவர். பெருமலிலை குறும்பர் சுந்தரை வழிபட்ட ஆள் தான். அதே சமயம் அடியார்களுக்கு சாப்பாடு போட்டவர். சுந்தரருக்கு முன்னாடியே கைலைக்கு போனால்தான் பெருமழிசை குறும்பர். சடையனார் சுந்தருடைய தந்தை, இவர் வந்து சிவத்தொண்டர். இசைஞானியார் சுந்தரனுடைய தாய், இவங்களும் சிவத்தொண்டர் தான். கூற்றுவர் சிறந்த சிவத்தொண்டு செய்தவர். போரிட்டவங்க ஒரு 7 பேர். மூர்த்தியார் எலும்பு தேய சந்தனம் அரைத்தவர். சமணர்களுடைய தொல்லைகளை தாங்கியவர். சமணர்களோட சண்டை போட்டு அவங்க கொடுத்த அந்த தொல்லைகளெல்லாம் தாங்கினால்தான் மூர்த்தியார். நமி நந்தியார் சமணர் நீரால் விளக்கெறி என்றதும் அங்கனமே செய்து வென்றவர். தண்டியார் கண் இல்லாதவர், குளம் வெட்ட முயற்சி செய்தவர். கண் பெற்று சமணரை திருவாரூரில் இருந்து விரட்டியவர்.
அடுத்து திருநாவுக்கரசர் சமணராலும் மகேந்திரவர்ம பல்லவனாலும் பல இன்னல்களுக்கு ஆளான நபர் தான் சுந்தரர். திருஞான சம்பந்தர் அனல்வாதம் புனல்வாதங்களால் வென்று சமணரை கழுவில் ஏற்றியவர். மங்கையர்க்கரசியர் கூன் பாண்டியனுடைய மனைவி, சமணரை எதிர்த்து திருஞான சம்பந்தருக்கு உதவியவர். குலச்சிறையார் திருஞான சம்பந்தருக்கு உதவியவர். அடுத்ததாக திருத்தல பயணம் செய்தோர் 5 பேர். காரைக்கால் அம்மையார் சிவனை பாடி கைலாயம் சென்ற ஒரு ஆள். ஐயடிகள் காடவர் கோன் மகனுக்கு முடிசூட்டி விட்டுட்டு தலையாத்திரை மேற்கொண்டவர். விரல் மிண்டர் திருத்தொண்டர் தொகையை சுந்தரர் பாட தூண்டியவர். சுந்தரர் தல தரிசனமும் பாட்டும் பாடினவர். சேரமான் பெருமாள் நாயனார் இவரும் தல தரிசனமும் பாட்டும் பாடினாள். சுந்தரரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் ரொம்ப முக்கியமான நண்பர்களாக இருந்தாங்க. பாடி சிவதலம் பெற்றோர் 2 பேர். திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இவர் தல தரிசனமும் யாழிசையும். அடுத்ததாக ஆனாயர் திருவைத்து எழுந்து குழலில் இசைத்தவர். குழல் இசைத்து முக்தி பெற்றவர் தான் ஆனாயர். சிவ வேடத்திற்கு மதிப்பீந்து இறந்தவர் 2 பேர். மெய்ப்பொருளார் போலி சிவவேடம் புனைந்து வந்த முத்தநாதனை விருந்தோம்பி அவனால் குத்தி கொல்லப்பட்டவர் தான் மெய்ப்பொருள் நாயனார். ஏனாதியார் திருநீறு அணிந்து வந்த பகைவன் ஆதிசூரனால் கொல்லப்பட்டவர். செய்தற்கரிய செய்தோர் 11 பேர். கண்ணப்பர் தன் கண்களை பெயர்த்து சிவனுக்கு அப்பியவர். புகழ் சோழர் பகைவர் தலைகளுள் ஒன்று சிவனடியார் தலையென கண்டதும் தீயில் பாய்ந்து உயிர் நீத்தவர். சிறுதொண்டர் மகனை வாளால் வெட்டி அமுது படைத்தவர். குங்கிலிய கலையர் மனைவியின் தாலியை விற்று சாம்பிராணி வாங்கி சிவதொண்டு புரிந்தவர். திருநீலநக்கர் சிவலிங்கத்தின் மீது விழுந்த சிலந்தியை துட்டு அப்புறப்படுத்திய மனைவியை தூய்மை கேடாக நடந்தாள் என்று அவளை துறந்தவர். இறைவன் கூறிய பின் அவளை ஏற்ற ஒரு ஆள் தான் திருநீலநக்கர். கலியனார் தன் குருதியால் கோயில் விளக்கு எரித்தவர். சண்டேசர் மணலை பிடித்து சிவலிங்கமாக்கி வழிபட்டவர். அதனை உதைத்த தன்னுடைய தந்தை காலை வெட்டியவர் தான் சண்டேசர். கழற்சிங்கர் பூவை நுகர்ந்த மனைவியின் மூக்கை அறிந்தவர். அறிவாள் தாயர் பிரசாதம் சிந்தி போனதால் தன் கழுத்தை கொய்து கொள்ள முயன்றவர். கலிக்கம்பர் வேலையாளின் பாதம் துலக்க நீர்விட நீர்விட காலம் தாழ்த்திய மனைவியின் கையை வெட்டியவர். கோட்புலியார் சிவநெல்லை தின்றதற்காக உறவினரை கொன்றவர், வாளோடு கைலைக்கு சென்றவர். சிவனால் சோதிக்கப்பெற்றோர் 8 பேர் இருக்காங்க. அதில் முதலாக இயற்பகையார், மனைவியை அடியவருடன் அனுப்பியவர், தடுத்த உறவினரை கொன்றவர். திருநீலகண்டர், திருவோட்டு சண்டை, அதில் மனைவியையும் இவரையும் சிவனார் தான் வந்து சேர்த்து வச்சார். இளையான்குடி மாறனார், விதைத்த நெல்லை எடுத்து வந்து வறுத்து குற்றி சமைத்து அடியாருக்கு உணவிட்டவர். அமர்நீதியார், கோவணச்சண்டை, அந்த தராசில் அமர்நீதியார் மனைவி மகன் 3 பேரையும் ஏறி நிற்க செஞ்சவர். திருக்குறிப்பு தொண்டர், அடியார் தந்த ஆடையை திருப்பி தர முடியாததால் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றவர். மானங்கஞ்சாறார், மகள் கூந்தை அடியவருக்கு அறுத்து கொடுத்தவர். அதிபத்தர், முதல் மீன் சிவனுக்கென விடுபவர். மீனே கிடைக்காமல் கிடைத்த ஒரே ஒரு பொன்மீனையும் சிவனுக்காக விட்டவர் தான் அதிபத்தர். ஏயர்கோன், வயிற்று நோயால் வருந்தி ஏயர்கோன் கலிக்காமர், வயிற்று நோயால் வருந்தி சுந்தரரை காண மறுத்து தற்கொலைக்கு முயன்றவர். சுந்தரரால் நோய் நீங்க இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர் தான் இந்த ஏயர்கோன் கலிக்காமர். கடும் சைவ பற்றுடையவர் 6 பேர். எறிபத்தர், புகழ் சோழரின் யானை சிவனுக்கு உரிய மாலையை அறுக்க அந்த யானையையும் பாகரையும் கொன்றவர். சத்தியார், சிவனடியாரை இகழ்பவரின் நாவை அறுத்தவர். மூர்க்கனார், சூதாடி பெற்ற பொருளை சிவனடியாருக்கு அமுதளிக்க உதவியவர். சாக்கியார், சிவலிங்கத்தை கல்லால் அர்ச்சித்து முத்தி பெற்றவர். செருந்துணையார், கழற்சிங்க நாயனார் மனைவி மூக்கு அறிந்தவர். நின்ற சீர் நெடுமாறனார், மகேந்திரவர்ம பாண்டியன் சமணராய் இருந்தபோது மதுரையில் சம்பந்தர் தங்கியிருந்த மடத்தை தீயிட துணிந்தவர். முனையாடுவார், தோற்றவர்க்காக போரிட்டு பணம் பெற்று சிவனடியாருக்கு உதவி புரிந்தவர். இந்த 63 நாயன்மார்களுடைய செயல்களையும் அவர்களுடைய பெயர்களையும் நம்ம இப்போ பார்த்தோம். அடுத்து 9 பேராக இடம்பெற்ற அந்த தொகையடியார்களை பற்றி பார்க்க போகிறோம். தில்லைவாழ் அந்தணர், பொய் அடிமை இல்லாத புனிதவர், பத்திரராய் பணிவார், பரமனையே பாடுவார், சித்தத்தை சிவன்பால் வைத்தவர். ஆறாவதா இடம்பெற்றவர் திருவாரூரில் பிறந்தவர், அவருக்கு அதே பேர் வந்துருச்சு. ஏழாவதா முப்போதும் திருமேனி தீண்டுவார். எட்டாவதாக முழு நீர் பூசிய முனிவர். ஒன்பதாவது அப்பாலும் அடி சேர்ந்தார். இது இந்த 9 பேரும் தொகையடியார்களுடைய பெயர். அவங்களுடைய செயலும் அதே சமயம் அவங்களுடைய பிறந்த ஊரினுடைய அடிப்படையிலையும் அவங்களுக்கு அந்த 9 பேருக்கும் பெயர் வந்திருக்கு.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா தெல்லை நடராச பெருமான் உலகலாம் அப்படின்ற அந்த அடியை வந்து கொடுத்ததாகவும் அந்த அடியை வச்சு தான் சேக்கிழார் வந்து பெரியபுராணம் பாடுறதாகவும் குறிப்புகள் இருக்குது. அதே மாதிரி நூலினுடைய முதல் இடை கடை அந்த முழு பகுதியிலுமே உலகலாம் அப்படின்ற சொல்லாச்சு நம்ம பல இடங்களில் பார்க்க முடியுது. பெரிய புராணத்தினுடைய காப்பிய தலைவன் யார் அப்படின்னா சுந்தரர். தமிழினுடைய முதல் கள ஆய்வு நூல் எதுன்னு கேட்கலாம், அது பெரியபுராணம். தமிழினுடைய இரண்டாவது தேசிய காப்பியம் பெரியபுராணம். முதல் தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம். அதே சமயத்தில் எங்கிருந்தும் எந்த பகுதியும் வந்து எடுக்கவும் இல்லை, அதே சமயத்தில் மொழிபெயர்ப்பும் செய்யலை. அப்போ தழுவலும் மொழிபெயர்ப்பும் இல்லாத ஒரு நூல். தமிழ் இலக்கியங்களை வடமொழி சூழலிலிருந்து ஒரு மீட்ட நூல் தான் அந்த பெரியபுராணம். பெரியபுராணம் வடமொழியில் சிவபக்த விலாசம், உபமன்யு விலாசம் என்ற ரெண்டு பெயர்களில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி விருத்தப்பாவை எளிமையாக கையாண்டுறதுக்குரியதாக மாற்றினது யார் அப்படின்னா சேக்கிழார் தான். அடியார்கள் போன அந்த வழிநடைகளை பற்றி சொல்கிறதுனால இது வந்து ஒரு பயண நூலாகவும் நம்ம கருதலாம். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேருடைய வாழ்க்கையை பற்றி அந்த நூலில் குறிப்புகள் இருக்குது. அந்தணருடைய 12 அந்தணர்கள், அரசர்கள் 12 பேர், வணிகர் 6, வேளாளர் 13, வேடர், வண்ணார், பாணர், பறையர், இப்படி பல்வேறுபட்ட நிலையில் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றிய குறிப்பெல்லாம் பெரிய புராணத்தில் இடம்பெற்றிருக்கு. திருஞான சம்பந்தருடைய வரலாறு மட்டும் கிட்டத்தட்ட 1256 பாடல்களில் பாடப்பட்டுள்ளது. அங்கே தவறாக இருக்குது. அதனால் எனவே வந்து பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து திருஞான சம்பந்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதுனால அவருடைய செய்திகளை சொல்கிறதுனால பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்னு சொல்லலாம். 63 நாயன்மார்களில் 3 பேர் வந்து பெண். அதில் காரைக்கால் அம்மையார், இசை ஞானியார், மங்கையர்க்கரசியார். அது மட்டும் இல்லாமல் முதல் பாட்டு ஒரு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பாடலாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய 72 எழுத்துக்கள். இந்த பாடலை நீங்கள் நல்லா ஒவ்வொரு எழுத்தையும் நீங்கள் எண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 72 எழுத்துக்கள் வரும். அந்த 72 எழுத்துக்களும் 72 நாயன்மார்களுடைய அந்த நாயன்மார்கள் ப்ளஸ் தொகையடியார்களுடைய புராணங்களை பற்றி பேசுகிறதா சொல்கிறாங்க. அப்போ அந்த 72 எழுத்துக்களும் 72 வகையான புராணங்களை பேசுது. அதோட அந்த 9 உகரங்கள், அந்த 9 உகரங்கள் வந்து 9 தொகையடியார்களை உணர்த்தது அப்படின்ற குறிப்பெல்லாம் அந்த முதல் பாடலே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற சொல்கிறாங்க. உலகு எல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், இதில் 20 எழுத்து வருது. நில உலாவிய நீர்மலி வேணியன், இதில் 14 எழுத்து. அழகியில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் 19. மலர் சிலம்பு அடிவாழ்த்தி வணங்குவாம், இதில் 19 எழுத்து. இப்படி 72 எழுத்துக்கள் 72 புராணங்களை பேசுது. அதே மாதிரி அந்த உகரம் 9 தொகையடியார்களை பற்றிய பதிவாக இருக்குது அப்படின்றது அவருடைய அந்த முதல் பாடலே நம்ம தெரிஞ்சிக்க முடியுது.
அறிஞர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க பெரிய புராணத்தை அப்படின்னு பார்க்குறப்போ, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் இந்த பதிவை சொல்கிறாரு. இஃதோர் உலக பொது நூல், எந்நாட்டவர்களுக்கும் எக்காலத்துக்கும் ஏற்ற உலக பொதுமையே உயிர் நாடியாக கொண்டுள்ளது அப்படின்னு தேப்போமி ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. உலகம், உயிர், கடவுள் இவை மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம். இதை வந்து திருவிக்கா சொல்கிறாரு. பெரிய புராணமானது தொடர்நிலை செய்யுளாய் ஒரு பழம் சரிதத்தை சொல்வதாய் ஒரு பெரிய உள்ளீடாகிய கற்பனையை எடுத்து காட்டுவதாக உள்ள ஒரு பெருங்காப்பியம் அப்படின்னு சி.கே. சுப்பிரமணிய முதலியார் இவர் தான் உரை எழுதினார். அவர் வந்து இந்த கருத்தை முன்வைக்கிறாரு. எங்கள் பாக்கிய பயனாகிய குன்றை வாழ் சேக்கிழான் அடி சென்னி இருத்துவாம் அப்படின்னு சொல்லி சிவஞான முனிகள் இந்த வரியை சொல்கிறாரு. Every Tamil student should read the truly marvellous Periyapuranam அப்படின்னு சொல்லி ஜி போப் இந்த கருத்தை முன்வைக்கிறாரு. பெரிய புராணம் தொடர்பான நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ திருத்தொண்டர் புராண வரலாறு, இது உமாபதி சிவாச்சாரியார் எழுதுந்து. சேக்கிழார் பிள்ளை தமிழ், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பெரிய புராணம் ஒரு ஆய்வு, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பெரிய புராண ஆராய்ச்சி, ராசமாணிக்கனார். இந்த பெரிய புராணத்தில் முக்கியமானது எது அப்படின்னா அந்த உலகலாம் அப்படின்ற சொல்லு தான். அது தவிர்த்து பார்க்குறப்போ பிறவாமை வேண்டும், அங்கே தவறுதலாக இருக்குது. பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலியின் விளங்கினார். இந்த தகவலோட பெரிய புராணம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.